வணக்கம், நான் டாக்டர் கார்த்திகேயன், உங்கள் யூராலஜிஸ்ட், Vignesh Hospital லால்குடியிலேருந்து பேசுகிறேன். இப்போ நம்ம பொதுவாக பார்க்கக்கூடிய problem kidney stones. Kidney stones size பெருசாக பெருசாக அதை நம்ம உடச்சி தான் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியத்தில் இருக்கோம். முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பன் ஆப்ரேஷன் பண்ணி பேஷண்ட் பத்து பதினஞ்சு நாளுக்கு மேலே ஹாஸ்பிட்டலில் இருப்பாங்க. விலா எலும்பை ரிமூவ் பண்ணி தான் அந்த கிட்னி கல்லை ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். சப்சிக்வெண்ட்டாக சின்னதாக ஒரு துளை போட்டு கீஹோல் சர்ஜரி மூலியமாக கிட்னியில் இருக்க கல்லை ரிமூவ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி இருக்கிற மாடர்ன் மெடிசனில் அந்த கீஹோல் சர்ஜரி கூட அவசியம் இல்லாமல் போயிடுது. யூரின் போகிற துவாரம் வழியாகவே உள்ளே போய் கிட்னிங்கிற உறுப்புக்குள்ளே இருக்கக்கூடிய கல்லை நம்ம ஃப்ளெக்சிபிள் யூரிட்ரோஸ்கோப் அப்படி இல்லைன்னா ஆர்ஐஆர்எஸ் சர்ஜரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ப்ரொசீஜர் மூலயமா அந்த கல்லை நம்மளால் ரிமூவ் பண்ண முடியும். கிட்னிக்குள்ளே வளையும் தன்மை இருக்கக்கூடிய ஒரு ஸ்கோப்பை பாஸ் பண்ணி எந்த பகுதியில் கிட்னியில் கல் இருக்கோ அந்த பகுதிக்கு போயிட்டு லேசர் மூலியமாக கல்லை ஃபுல்லாக பொடி பண்ணி அது யூரினில் வெளிவர செய்கிற மாதிரி நம்மளால் செய்ய முடியும். இதனால் என்ன அட்வான்டேஜ்? ஒரு பெரிய ஆப்ரேஷனோ அதிக நாட்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு பங்க்சர் பண்ணி கிட்னிலேருந்து ப்ளீட் ஆகக்கூடிய ரிஸ்க்கு அப்படிங்கிறது சுத்தமாக கிடையாது. மற்றபடி பேஷண்ட் வந்து ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே வீட்டுக்கு போயிடுவாங்க. அடுத்த நாள்லேருந்து வேலைக்கு போகலாம். எந்தவித அந்த ஒர்க் லாஸ் எதுவுமே இருக்காது. பேஷண்ட் எப்படி வந்தாங்களோ அப்படியே வீட்டுக்கு போயிடுவாங்க. சுருக்கமாக சொல்லணுன்னா கத்தியின்றி ரத்தமின்றி கல் அறுவை சிகிச்சை லேசர் மூலியமாக பண்ணுறதுக்கு பேர் தான் ரீட்ரோகிரேட் இன்ட்ராரினல் சர்ஜரி அல்லது ஆர்ஐஆர்எஸ் ப்ரொசீஜர். இந்த ப்ரொசீஜர் பற்றியோ இல்லை கிட்னி கல் சம்மந்தப்பட்ட வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலோ கீழ்கண்ட நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களை தெரிவிச்சிங்க அப்படின்னா எங்களால் உங்களுக்கு ப்ராப்பராக கைட் பண்ண முடியும். நன்றி.